அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6 மணி கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு முழுமையாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எப்படி கிடைக்கும், நாம் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எந்த கோவிலுக்கு போனால் இப்போ நல்லது, உங்களுக்கான நேரம் இப்போ சரியாக இருக்கா, தொழில் தொடங்குவது பற்றி, இது எல்லா பற்றியுமே தெரிந்துக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கு என சிறிது நேரமே ஒதுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இன்று அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். மேலும் நீங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது உங்களுடைய பேச்சில் அதிக கவனம் வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் பேச வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே குளுமையான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சௌகரியமாக உணர்வீர்கள். இனிமையான வார்த்தை மூலமாக நீங்கள் பலன் அடைவீர்கள். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க சாத்தியமாகலாம். நீங்கள் உங்களது மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியாக திருப்தியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரத்தன்மை காணப்படலாம். சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. முக்கியமான முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை திறமையாக ஆற்றுவீர்கள். பொருத்தமான செயல்களை செய்து நின்று நிலையை மேம்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப வளர்ச்சி பற்றி ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். லாபம் தரக்கூடிய முதலீட்டிற்கான பயனுள்ள திட்டங்களில் பங்கு கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை இருக்கும் நாளாக அமையலாம். எந்த விஷயத்தையும் இன்று லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அமைதியாக உணர்வீர்கள். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த பணிக்கான மிக கடுமையாக உழைக்க வேண்டும். உங்களுடைய பணியில் வெற்றி பெற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கடினமாக காணப்படலாம். அன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிருப்தியான நிலை காணப்படும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க முயற்சி எடுக்க வேண்டும். இன்று பணியில் கவனமாக இருப்பதன் மூலமாக தவறு நேராமல் தவிர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீர்கள். முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். கடினமாக பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இது துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் இருக்க வேண்டும். இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாகவும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாகவும் இருக்கும். உங்களால் சேமிப்பு நிலையை உயர்த்த முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சீராக நடக்க சாதகமானதாக இருக்காது. இன்று அதிக பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது கடினமாக இருக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். உறவில் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படாது. இது உங்களுக்கு கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்று நீங்கள் சமநிலையை இழப்பீர்கள். நட்பலன்களுக்கான எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் சிறந்த பலனை கொடுக்காது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகள் உங்களுக்கு சலிப்பூட்டுவதாக இருக்கும். நீங்கள் சிறந்த பணி மாற்றத்தை விரும்புவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் துணையின் மனதை காயப்படுத்தலாம். உறவின் ஸ்திரத்தன்மை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கூடுதல் சுமையாக இருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. முக்கிய இலக்குகளை அடைய திட்டமிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று அதிகம் இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் அதிக வாய்ப்புகள் காணப்படலாம். நீங்கள் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் ஆற்றுவீர்கள். உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இன்றைய நாள் இனிமையான சிறப்பாக நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீடுகளில் நீங்கள் பங்கு பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தோடு மன உறுதியும் காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றும் திட்டமிட்டு செய்தாலே போதுமானது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிக்கான பாராட்டை பெறுவீர்கள். பணியிடத்தில் நல்ல நன்மதிப்பை பெறுவீர்கள். பணியில் இன்று எந்தவிதமான சிக்கலும் கிடையாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாகவே நடக்கும். மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. சிக்கனம் கடைபிடிக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. சளி சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நீங்கள் சில தடைகளை சந்திப்பீர்கள். இன்று அது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கலாம். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தை மூலமாக சிறப்பாக சரி செய்ய முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கட்டுப்பாடு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.